நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து அந்த சமையல்காரனை அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்து துரத்தியே விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்மணி வந்து திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த ஜோசியர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன சார் நீங்கள் வந்து தப்பு பண்ணிக்கிட்டீங்க, பெத்த அப்பா அம்மாவை வந்து நீங்கள் பார்க்காம இருப்பீங்களா? நம்மளோட குலதெய்வம் வந்து நமக்கு பெத்த அப்பா அம்மாவுக்கு வந்து சமம், அதனால தான் அவங்க வந்து கோவப்பட்டாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமாவது நம்ம போய் நம்ம பெத்த அம்மாவை பார்க்கணும், அது மாதிரி தான் சாமியையும் போய் பார்க்கணும். நீங்கள் இத்தனை வருஷமாக, அதாவது பத்து வருஷமாக வந்து பார்க்காம இருந்திருக்கீங்க, அதனால தான் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. உங்கள் மேலே உள்ள அந்த கோவத்தினால தான் அவங்க குடும்பத்தில் வந்து எல்லாமே வந்து கஷ்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது, தப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் போய் மொதல் வேலையாக வந்து உங்கள் சாமியை போய் குல குலசாமியை போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு ஃபோன் வருது. அவங்களோட கிராமத்தில் உள்ள சொந்த ஊரில் இருந்தால் ஃபோன் வருது. ஊர் தலைவர் வந்து ஃபோன் போடுறாரு. என்ன ராமச்சந்திரன் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊர் கோயிலில் வந்து திருவிழாலாம் வைக்க போகிறோம், நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ இப்போ தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதாவது உங்கள் ஊருக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், வந்துடுவோம் இந்த வட்டம் வந்து கண்டிப்பாக நாங்கள் வாரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் யாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க. நம்ம இப்போ தான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்ம போய் சாமி கும்பிட்டு வரலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்ம நல்ல நேரத்துக்கு அங்கே பார்த்துக்கிட்டோம்னா திருவிழாவே நடத்த போகிறாங்க, அதனால தான் ஊர் தலைவர் வந்து கால் பண்ணி வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. சரி வாரேன்னு சொல்லியிருக்கேன், இந்த வட்டம் போயிட்டு வந்துடலாம். ஆனால் என்ன பொங்கல் டைமாக இருக்குது, கடையில் வந்து சேல்ஸ் எல்லாம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோம், யாரை விட்டுட்டு போகிறது, எல்லாமே வந்து போகவும் முடியாது, கடையையும் பூட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசினேன், யாரையாவது வேணால் ஒரு ஆளை வேணால் விட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இந்த வட்டம் வேணால் நம்ம கார்த்தியை விட்டுட்டு போயிடுவோம், அவன் தனியாக தானே இருக்கான், அவனை இங்கே விட்டுட்டு போவேன், அவன் பார்த்துக்குருவான், நம்மளாம் போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள்லாம் போயிட்டு வாங்கினே, நான் வந்து வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. என்ன வள்ளி நீ வராமல் நான் எப்படி போகிறது, நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே கார்த்தியை வந்து நல்லா சாப்பிட்ற பையன், நல்லா வாய்க்கு ருசியாக வந்து நான் அவனுக்கு சமைச்சு போட்டுட்டு வீட்டிலே இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வள்ளி எப்போ பார்த்தாலும் சமைக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க, வா நம்மளும் போயிட்டு வந்துடுவோம் சரியா? அதெல்லாம் கிடையாது, அவன் ஒரு ரெண்டு நாள் வந்து கடையில் சாப்பிட்றதுனால அவனுக்கு ஒன்றுமே ஆகாது, கடையை பார்த்துக்கிட்டு அவன் கடையில் சாப்பிட்டுட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மாறனும் வீரா வந்து கடை கிளம்புறாங்க. கடை கரெக்டாக வந்து பைக்கு பக்கத்தில் போகிறாங்க. அப்போது வந்து சரி எனக்கு தலைவலியாக இருக்குது, போகும்போது ஒரு டீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. என்னது டீ கடையில் போய் குடிக்கவா, வா வீட்டில் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம், எனக்கும் டீ குடிக்கணும் போல தான் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ ஓவராக தான்டா பண்ணிக்கிட்டு இருக்க, சைன் போடுவேன்னு சொல்லிட்டு நீ சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது என் தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அவர் வந்து அந்த இடத்துல டீ போட போகிறாங்க வீரா. அப்போ பார்த்தா அந்த சமையல்காரன் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நூடுல்ஸ் சமைச்சிக்கிட்டு இருக்காரு. அதுவும் மொபைலில் வந்து யூடியூப்பில் போட்டுக்கிட்டு வீடியோ பார்த்துட்டு என்னென்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன இவர் பெரிய சமையல்காரன்னு சொன்னாங்க, இங்கே பார்த்துக்கிட்டா நூடுல்ஸே வந்து யூடியூப்பாக சமைச்சிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து மாறனை வந்து கூட்டு போகிறாங்க. இங்கே வா உன்ட்ட ஒன்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கூட்டு போகிறாங்க. போய் மாறனும் போய் பார்க்காங்க. பார்த்தா அவங்க வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இவன் கடையில் ஹோட்டல் கடையில் என்னமோ வேலை பார்த்தேன்னு சொன்னால் இங்கே என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இவன் சமயக்காரனா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது. உடனே வந்து அவன் வேலை பார்த்த கடைக்கு கால் பண்ணி கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாறன் வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கேட்டுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. வச்ச உடனே வீரா வந்து கேட்குறாங்க, என்ன சொன்னாங்க அந்த ஹோட்டலில் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் அப்படி யாருன்னே அவனுக்கு தெரியாதான், அவன் அப்படி வேலையே அங்கே பார்க்கலையாம், அந்த பேரை கேட்டாலே அப்படி ஒருத்தர் இங்கே இல்லையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வீரா வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இவனை வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம கண்மணி கொண்டு வந்து இங்கே விடணும், இதெல்லாம் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் அத்தைக்கிட்ட சொன்னோம்னா அவனை துண்டை காணும் துணியை காணும் ஓட விட்டுருவா, போய் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஏய் இரு இரு, அதுக்கு வேறு ஏதாவது பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அதான் உண்மை தெரிஞ்சு போச்சுல, நான் போய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இரு, நான் ஒரு பிளான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் இவன் விஷயத்தில் வந்து கண்மணி வேறு சம்மந்தப்பட்டிருக்கா, இப்போ என்ன பண்ணுறது, இவனை இவனை துரத்துனா கண்மணி வந்து ஏதாவது கொலை குளறுபடி பண்ணுவா, ஏதாவது இதை வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு நீ உட்காந்து நான் போய் வள்ளியம்மாட்ட பேசிட்டு வரேன்னு வீரா வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தா வள்ளி வந்து அயன் பாக்ஸை போட்டு வச்சுட்டு அவங்க சேரீயை வந்து அயன் பண்ணாமல் அதுக்குள்ளே உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே வீரா வந்து பக்கத்தில் போகிறாங்க. அம்மா ஏம்மா கவலையாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சமையல் பண்ண முடியலன்னு சொல்லி கவலையாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா வீரா, சமையலுங்கிறது என்னோடய உரிமை. இந்த வீட்டில் இருந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் தான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் யாருக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு என்ன பிடிக்காது, யாருக்கு எது நல்லது, யாருக்கு எது ஒத்து வராது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் அப்படி இருக்கும்போது இப்போ ஏதோ ஒரு சமையற்காரனை கொண்டு வந்து சமையக்கட்டில் விட்டுக்கிட்டு நான் சமைக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது என்னம்மா நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்காங்க. அப்போ வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா உங்களை யார் இப்போ சமைக்க வேண்டாம்னு சொன்னது, நீங்கள் எங்களுக்கு சமைச்சு கொடுங்க அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வேற வீரா, எங்கள் அண்ணன் வந்து சின்ன வயசுலேருந்து என்னோடய கையில் சாப்பிட்டு பழகிட்டார். இப்போ அவரை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் சாப்பிடும்போது அவர் ஃபேஸை பார்த்தாலே நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன், அவர் முகத்தில் வந்து சந்தோஷமே கிடையாது. என்ன பண்ணுறது, வலுக்கட்டாயமாக தான் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலை அதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க, இப்போ உங்கள் சமையக்கட்டிலே வந்துட்டு வேறு யாராவது வந்து சமைச்சா நீங்கள் என்ன, இப்போ நானே வந்து சமைச்சா நீங்கள் கோவப்படுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வீரா, நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு, என் மக மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ சமைச்சா நான் எதுக்கு கோவப்பட போகிறேன்? அவன் யாரோ ஒருத்தன், அவன் வந்து நான் சமைக்கட்டு, அந்த சமையக்கட்டு சொல்லப்போனால் அது என்னோட சமையக்கட்டு. உனக்கு ஒன்று தெரியுமா, பொண்ணுங்களுக்கு வந்து என்னதான் அவங்களுக்கு வீடு யார் கண்ட்ரோலில் இருந்தாலும் சமையக்கட்டு வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும்னு தான் நினைப்பாங்க. ஒரு கடுகு டப்பாவை கூட எடுத்து ஒரு இடத்துல வச்சாங்கன்னா அது வந்து நான் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆசையாக வந்து சமைச்சு போடுறதுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த சமைச்சு போட்டதை வந்து யாராவது அதை பார்த்துட்டு இது வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு அவங்கள புகழ்ந்து பேசினா அவங்களுக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வள்ளியம்மா, அவரை எப்படியாவது வந்து நம்ம பேசி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து வள்ளி வந்து ஒரு இடத்துக்கு எங்கேயோ கோயிலுக்கு போன மாதிரி தான் காட்டுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு என்ன வள்ளியம்மாவை காணும்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கிட்ட வந்து வீரா வந்து கேட்குறாங்க. அத்தை வந்து கோயிலுக்கு போயிருக்கு, கோயில்கிட்ட வரும்போது ஒரு புது அவதாரத்தோடு தான் வரும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற, ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாரு அந்த சமயக்காரன் தலை தெரிச்சு ஓடுறானா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் இருந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வள்ளி இறங்கி வராங்க. வந்தவொடனே போய் சமையல்காரனை பிடிச்சி கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. சமையல்காரன் வந்து கத்தி கூப்பாடு ஓட ஆரம்பிச்சிடுறான். அவருக்கு அவர் கத்துறது கேட்டவொடனே கண்மணி மேலேருந்து ஒடியாந்துடுறாங்க. என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள கண்மணியை வந்து ஒரு ஆளாகவே மதிக்கலை. இங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம மாறன் வந்து கம்போட வந்துட்டார். அத்தை கையால் அழிக்காத, கை வந்து வலிக்க போகுது, இந்தா கம்பு அப்படின்னு சொன்னோடனே கம்பை பிடிச்சி காலில் கையில் அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே வந்துடுறாங்க. ராமச்சந்திரன், அதுக்கடுத்து நம்ம கார்த்தி, மாறன் எல்லாருமே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ வந்து கண்மணி வந்து ராகவன் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க பாருங்கள் நான் கூட்டு வந்த சமையல்காரை வந்து அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு கண்மணி, கொஞ்ச நேரம் அமைதியாரு, அத்தை வந்து ஏதாவது ஒரு அடிச்சிச்சுன்னா அதில் ஏதாவது காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ராமச்சந்திரன் வந்து ஏ எதுக்கு இப்போ அந்த சமையல்காரன் அடிச்சுக்கிட்டு இருக்க என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே அதை பாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட வந்து அந்த செல்ஃபோனை வாங்கி ஒரு வீடியோ வந்து போட்டு காட்டுறாங்க. அதில் பார்த்தா சமையல்காரன் வந்து அந்த பார்த்து பார்த்து சமைச்சிக்கிட்டு இருந்தான்ல அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தா தும்முறான், தும்பு வந்து தும்புறது வந்து கையில் வந்து படுது, அதையும் எடுத்து போட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா அக்குள்ள சொரிஞ்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு குண்டக்க மண்டக்க சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கே கோவம் வருது. டேய் ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு அடித்து நம்ம மா ராகவனே அடித்து விரட்டி விட்டுறாரு. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்டு பார்த்தா நம்ம கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக்காக இருக்குது. என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போதே நமக்கு வாமிட் வருதே, ஆனால் அதை சாப்பிட்டவங்க நிலைமையை பார்த்தா தான் அத்தை எனக்கே ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு ராமச்சந்திரனை பார்த்துட்டு. ராமச்சந்திரனால் எதுவுமே பேச முடியல. அவர் தானே அவரோட சமையலெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணுறது, வாந்தி வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.